இந்த ஒரு இதெல்லாம் பிரசவம் நல்லபடியாக இருக்கேன்னு.
யார் உங்களை வர சொன்னது? நான் வர சும்மா அக்கடான்னு கிடந்தேன். வளகாப்பு போடுன்னு நீங்கள் தான் வந்தீங்க. ம், அவன் என்ன பண்ண என் புருஷன் காத்துக்கான்னு தெரியல. அடே சோறு வாங்கிட்டு வீட்டுக்கு வரீங்களா?
வாக்கா, உங்க அம்மா ஆசையை நிறைவேற்றி வைக்கா.
வா பைய வா, மெதுவா வா.
உட்காருக்கா.
என்னம்மா என் தலை எழுத்து சாதி சனமெல்லாம் இருக்கையில் நீ வந்த வரத்துக்கு
உனக்கு தேவையில்லாம முடியுமா?
எனக்கு தேவையில்லாததே நீ செஞ்சதா அதுக்கு மேல
ம் ம்
அக்கா விடுக்கா, உங்க அம்மா ஆசையை நிறைவேற்றுக்கா.
சாதி எதுக்கு? புடி மைனு
ஆனால் என் புருஷன் பதில் சொல்ல முடியாதே, நீ பாட்டு போயிருவ.
சொல்ல சொன்னா வரட்டும் வரட்டும் பார்ப்போம் வரட்டும்.
ம்
நான் எப்படினாலும் கையில் காலில் விழுந்துனாலும் என்னமோ நீங்கள் தேடி இது பண்ணதுக்கு கையில் காலில் விழுந்துனாலும்
ம்
விடுக்கா, வந்தானே அடிச்சு போட்டுருவோங்க்கா.
நான் இது எங்கே பார்த்தா சந்தானத்தை கையில் லைட்டாக தடவைப்பா.
அந்த வேலையை பாருங்க,
இந்தாங்க.
எப்படி இப்படி புடி பொறுங்க பொறுங்க,
சீக்கிரம் முடிச்சு விடுங்க. ஆ
அந்த இருபது அடி மனுஷன் வரட்டும் பார்த்துக்குருவோம். என்னதான் செய்கிறாங்கன்னு பார்ப்போமே.
போடுற சந்தோஷமா இல்லைம்மா? ஆ ஆ
சந்தோஷம் எனக்கு எதுன்னு இல்லை தெரியுமா? நீ மட்டும் இருக்கையில் மூட்டு சனத்தை விட்டுட்டு பச்சை பையில கொட்டியாந்து போடுற, அதுதான் எனக்கு கடுப்பாக இருக்குது.
ம்
ம்.
மைன் இந்த நீ ஒரு தொண்ணூறு வயசு அந்த வாயி தங்கச்சி
நீ ரெண்டு வைப்பா. ம்
என்னக்கா சந்தனம் கரையவே இல்லை.
கரைய அதுக்கு என்ன போட்டாலும் கல்லு மாட்டாவே கிடக்கு, என்னண்டே தெரியல,
அங்கிட்டுக்கா.
உருட்டுது. கொஞ்சமாப்பா பிள்ளைக்கு சன்னி நீ வந்துடும்.
ஆ ஓகேக்கா.
கொண்டா மொதல் நான் ரெண்டு போடுறேன்.
ஆ
கடவுளே ஜெயபரசமாகவே வரணும் என் பிள்ளைக்கு. தாய் இருந்து தகப்ப இருந்து அண்ணன் தங்கச்சி இருந்து அனாமத்தா வந்து கிடக்குது.
பிடிச்சி மோ போடுங்கம்மா.
அவசரத்தில் எடுத்த வளையல் பத்தலை.
ம்
ஆத்தா அண்ணன் தம்பியோட செஞ்சால் வெள்ளி காப்பில் போட்டிருக்கலாம்.
ம்
எங்க நீ தன்னால் இருக்கவும் அந்த மனுஷனுக்கு தெரியாம நான் கண கடந்து வாங்கிட்டு வந்தேன்.
வெள்ளிக்காப்புனா வேணாமா, ஆளுக்கு ரெண்டு போட்டு கிளம்புங்க. ஆ என்ன செஞ்சீங்க? எடுத்து போங்க.
செய்யத்தேன் செய்யத்தேன் இப்போ தான் நம்ம மெல்ல மெல்ல வாரோம்.
ம் ம் என்னால் எங்கே போனீங்க?
இவ்வளோ நாள்
ஒரு எட்டி பார்க்க வரலையே.
பிரசவம் வரையில கூட பேச போகுதுன்னு நினைக்கிறேன்.
ம்
போ, இவ்வளோ நாளும் ஜனா இருந்த இடம் எங்களுக்கு தெரியுமா?
அக்கா
நீ ரெண்டு போட்டு விடுமா என்ன தம்பி.
இந்தாப்பா, அப்படியே நீ ரெண்டு போட்டு பாப்பா, டக்குனு போட்டு போட்டு கிளம்புங்கப்பா.
இருக்கா, போறதுலே இருக்கா
ஆத்தாவும் தம்பியும் வந்திருக்கேன், ஒரு டீ கீலாம் இல்லை, போட்டுட்டு கிளம்பத்தேன் சொல்கிறேன்.
ம் ம் யார் உங்களை வர சொன்னது? நான் வர சும்மா அக்கடான்னு கிடந்தேன். வளகாப்பு போடுன்னு நீங்கள் தான் வந்தீங்க. ம் அவன் என்ன பண்ண என் புருஷன் காத்துக்கான்னு தெரியல.
காத்துக்கிறட்டு காத்துக்கிறட்டு, பொறுங்க பொறுங்க வரட்டும்.
ம் சீக்கிரம் வந்துட்டு போங்கத்தா.
போறாமா
ம்
இதா உனக்கு பூ வைக்காம எடுத்துக்கிட்டே வருது.
இருக்கா, பறக்காதக்கா.
நீ பறக்கிறதுல எனக்கு பயமாக இருக்குது. அந்த பயல்வை வந்து வந்து அடிச்சு கடிச்சு போடுவானாக்குன்னு.
ம்
வா என் பிள்ளைக்கு இந்த ஒரு இதெல்லாம் பிரசவம் நல்லபடியாக இருக்கேன்னு.
முடிஞ்சு அம்மா சீக்கிரம் கிளம்புங்கம்மா.
இருக்கா ஏன்க்கா பறக்கிற?
இரு, முடிஞ்சா முடிஞ்சா என்ன பறக்கிற?
முடிஞ்சா முடிஞ்சானே.
நீங்க அடி வாங்கிட்டீங்க.
ஒரு டீ கூட போட்டு கொடுக்க ஆள் இல்லையா?
ஆ நானும் அடி வாங்கணும்.
இந்தாக்கா
போட்டுருச்சு.
ம்
எத்தனை வச்சு அமுக்குற மைனு?
போதும் போகா. வேணா மிட்டாய் வேணுமா? போதுமாக்கா?
போதும்.
போதும்.
ஏன்
சரிம்மா, என்ன சங்கதிமா? இப்போத்தாம்மா எனக்கு மனசு நிம்மதியா இருக்கு.
உனக்கு மனசு நிம்மதியா இருக்கு, எனக்கு அது தான் இல்லையே, என்ன செய்ய?
அத்தை இருந்து அக்கா, அக்கா இருந்து ஆத்தா இருந்து இவ்வளவு தன்னந்தனியா இவ்வளவு சனங்களை விட்டுட்டு இப்படி தனியா வந்து இப்படி செய்யலாமா லலிதா?
தனியாக தான் கிடப்பேன் நானும்.
உன் நேரம் மட்டும் போறதா லலிதா? சொல்லு பாப்பா, எனக்கு எவ்வளோ வேதனையா இருக்குது.
ம் எனக்கு நிம்மதி இல்லை.
இல்லைன்னா வந்திருக்கா வீட்டுக்கு போயிருவோம்க்கா. நல்ல ஐடியாக்கா. அக்கா ஆ
அவனே தொங்கிக்கிட்டு இருக்கிறேன். நான் அம்மான்னு சொல்லிட்டு வந்துடல. நான் அப்பாட்ட எப்படின்னாலும் பேசி உன்னை நான் கையில வச்சுக்கிறேன். இருக்கு லலிதா,
புருஷனை விட்டு வர முடியாது, நிம்மதியே எனக்கு இல்லை.
என் பிள்ளைய இப்படி ஒத்தையில கடந்து சேர்றது எனக்கு சங்கட்டமா இருக்குது.
நானே ஓரமாக ஒளிஞ்சு கிடக்கேன்.
ம் யாரும் இல்லாத அனாதை மாட்டா. நீ யாரா நம்ம வீட்டில் செஞ்சா சோறு என்ன, கெட்டு சோறு என்ன, என்னென்ன செஞ்சு கொண்டாந்து கொடுத்துருப்போம். இதோட பையன் வா, வீட்டுக்கு போவோம். புருஷன் வந்தா நாங்கள் சமாளிக்கிறோம்.
வாக்கா பாத்துக்குறோக்கா. நைஸா வந்திருக்கா.
அப்பாட்ட சொல்லி மல்ல பேசி கீசி இது பண்ணுவோம்.
ஐயோ யாரும் தெரியலையே, புருஷன் அடிக்கிறானே.
போன்
அடே சோறு வாங்கிட்டு வீட்டுக்கு வரீங்களா? சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. ஆ சரி. ஆ.